இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஆறு வசனம் ஐம்பது. அவர் அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சீஷர்களோடு ஆண்டவர் பேசி சொல்லுகிறாரு, திடன் கொள்ளுங்க, நான் தான், பயப்படாதிருங்கள் என்று. இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். இரவின் நான்காம் ஜாமத்தில் இயேசு கடல் மேல நடந்து வருகிறார். சீஷர்கள் எல்லாரும் பயத்தினால அலறுகிறாங்க. ஆவேசம் என்று சொல்லி அலறினார்களாம். எவ்வளவு பயம் பாருங்க. அநேகருக்கு இருட்ட கண்டா பயம், வீட்டுல தனிமையா இருக்க பயம், ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு பயங்கரமான கிரியைகள் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் கூட இருக்கிறார். இப்படிதான் சீஷர்கள் அலறினார்கள். அலறி கொண்டிருந்து பயந்து அலறிய இந்த சீஷர்களை பார்த்துதான் இயேசு சொன்ன காரியம், பயப்படாதீங்க, நான் தான், திடன் கொள்ளுங்க, ஏன் பயப்படுகிறீங்க அப்படின்னு. அது மாத்திரம் அல்ல, ஆண்டவர் இப்படி சொல்லி அழகா எழுதப்பட்டிருக்கிறது ஐம்பத்தி ஒன்றுல, அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது, அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு பக்கம் பயந்து அலறி என்ன வருகிறது அப்படின்னு சொல்லி அலறி கொண்டிருந்த அவங்க படகுல இயேசு ஏறின போதோ காற்று அமர்ந்தது. அவங்க ரொம்ப சந்தோஷப்படும்படியாய், பிரமிப்படையும்படியாய், ஆச்சரியப்படும்படியாய் கர்த்தர் அந்த படகுல ஏறின உடனே ஒரு மாற்றம் வந்ததை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பயந்து கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு காரியம் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறதா? இயேசு சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்க, பயப்படாதிருங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில இயேசுப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இயேசு உங்க வாழ்க்கை என்னும் படகுல வரும்போது காற்று அமர்ந்து போகும், பயங்கள் மாறும். பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை தருகிற ஆண்டவர் உங்களுடைய பயங்களை கர்த்தர் மாற்றி போடுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறீரே ஏசப்பா. நீர் படகுல ஏறின உடனே காற்று அமர்ந்ததப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க வாழ்க்கை என்ற படகுல வாங்கப்பா. பல பிரச்சனையோடு பயந்து கொண்டிருக்கிறோம்ப்பா, என்ன ஆகுமோன்னு பயந்து கொண்டிருக்கிறோம்ப்பா. நீங்க எங்க படகுல ஏறுங்கப்பா.
எல்லா பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் மாறட்டும். காற்று அமர்ந்தது போல ஆண்டவரே தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்கள், பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி போடுவீராக. கர்த்தாவே, கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. வியாபாரங்கள், தொழில்களை செய்கிறவர்களை ஆசீர்வதிங்கப்பா. தேவைகளை சந்திங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தூக்கி சுமக்கிறபடியினால ஸ்தோத்திரப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே நல்ல வேலை வாய்ப்புகளை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். பல எக்ஸாம்ஸ் எழுதி படித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராகப்பா. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். எல்லா பிரிவினைகள் மாறட்டும் ஆண்டவரே. என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. பயத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பயங்களை மாற்றி போடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மாறட்டும். அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதிருங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.